இப்போ உலக பிரகாரமாக வாழ்ந்தோம்னா அஞ்சு காரியம் உங்களை துக்கப்படுத்துகிற மாதிரி இருந்தால் நீங்கள் சந்தோஷப்படுறதுக்கு இன்னொரு அஞ்சு காரியம் நடக்கணும். அப்போ தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், கொஞ்சம் தேற்றிக்கிட்டு ப்ளஸ்ஸுக்கு மைனஸுக்கு ஓகே அப்படின்னு அந்த ஒரு லெவலுக்கு வர முடியும். ஆனால் ஆவிக்குரிய உலகத்தில் அந்த நியமம் கிடையாது. ஒம்பது காரியம் உங்களை துக்கப்படுத்தியிருக்கலாங்க. ஒரு காரியத்தில் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுப்பாரு. ஒரு சந்தோஷம் ஒன்பது துக்கத்தையும் காணாமல் போக பண்ணிடும். ஏதோ சூழ்நிலையில் உங்களுக்கு மலை மாதிரி ஒரு துன்பம் வந்திருக்கலாம். ஆண்டவர் கடுகு மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சு உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுப்பார். இது என்ன பண்ணிரும் தெரியுமா? அந்த கடுகு அளவு இருக்கிற சந்தோஷம் மலை மாதிரி இருக்கிற துன்பத்தை துக்கத்தை காலி பண்ணிடும். தேவனுடைய அந்த சந்தோஷம் சாதாரண சந்தோஷம் கிடையாதுங்க. ஒரு கடுகு அளவு சந்தோஷம் மலை அளவு துக்கத்தை ஃபுட்பாலை உதைக்கிற மாதிரி ஒற்றே கொடுப்பு.